இது ஆசாரியனுக்கு, இது லேவியனுக்கு, இது திக்கற்ற பிள்ளைக்கு, இது அப்படிங்கிற எல்லா சம்பவத்தையுமே கர்த்தர் நியந்திரித்து வைத்துதான் என்னத்தை கொடுத்திருக்கிறார் அப்படின்னா நியாயப்பிரமாணத்தையே என்ன செஞ்சிருக்கிறார், கொடுத்திருக்கிறார். நீங்க நல்லா கவனிக்கணும். ஆசாரியனுக்குரியது ஆசாரியனுக்கு, லேவியனுக்குரியது லேவியன், ஏழைக்குரியது ஏழை. அப்படின்னு சொன்னா, for example the burnt offering அப்படின்னு ஒரு காரியம் உண்டு. தகன சர்வாங்க தகன பலி, சர்வாங்க தகன பலி. இந்த சர்வாங்க தகன பலியில there is no any part to anyone. ஒருத்தன் சர்வாங்க தகன பலியை கொண்டு வந்துட்டான், சர்வாங்க தகன பலியை கொண்டு வந்துட்டான்னு சொன்னா ஒரு பகுதியும் அதுல யாருக்கு சொந்தம் இல்ல, ஆசாரியனுக்கும் சொந்தம் இல்ல, லேவியனுக்கும் சொந்தம் இல்ல, அங்க இருக்கிற யாருக்குமே சொந்தம் இல்ல. அதை கொண்டு வந்து தேவ சமூகத்துல வச்சு முற்றிலும் எரித்து அதை யாருக்கே செலவழிச்சிடணும், தேவனுக்கே கொடுக்கணும். அந்த சர்வாங்க தகனியில போய் யார் கை வைக்க கூடாது, ஆசாரியன் கை வச்சு பாதியை தூக்கிடக்கூடாது. பாவ நிவாரண பலி செய்வதற்கு அங்க இருக்கு முன்னந்தோட இவனுக்கு கொடுத்துரு, இதை இவனுக்கு கொடுத்துரு, இதை வந்து நீ சமைச்சு இங்கேயே சாப்பிட்டுரு. சோ எல்லாத்துக்குமே ஆண்டவர் எதை கொடுத்திருக்கிறார்? முறைமையை கொடுத்திருக்கிறார். அப்ப வேத புஸ்தகத்தையும் கொஞ்சம் நன்கும் என்ன செய்யணும், அறியணும். எதுக்கு நான் சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னா, நீ ஆசீர்வாதம் அடைவதற்காக நான் பேசுகிறேன். இது பாசஸ் ஆசாரியத்துவம் ஊழியத்தை செய்கிற பாசஸ் மட்டும் பொருந்தும் அப்படின்னு சொல்லல, விசுவாசியாக உங்களுக்கும் பொருந்தும். நீங்கள் தேவனுக்கென்று படைக்கிறதுல யார் அதுக்கு ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி? பாஸ்டர். இது பாஸ்டர் அதுல அவருக்கு ஏற்றதான காரியத்தையோ அவருக்கு விருப்பமுள்ள காரியத்தையோ அவர் செய்வாரையானால் அவர் யாருக்கு கண்டிப்பா கணக்கு கொடுக்கணும்? கர்த்தருக்கு கண்டிப்பா கணக்கு கொடுக்கணும். அதே நேரத்துல நான் கொடுக்கறதெல்லாம் இவன் தானா எடுக்கிறான் அப்படின்னு சொல்லி நீ கர்த்தருக்குள்ளதை வஞ்சித்தீன்னு சொன்னா நீ யாருக்கு கணக்கு கொடுக்கணும்? இது இடியாப்ப சிக்கல். உங்களை கர்த்தர் எந்த இடத்துல வச்சிருக்கிறாரோ அதுல நீங்க சரியா இருங்க. நீ கொடுக்கறது சரியா செலவிடப்படுதா, நீ கொடுக்கறது சரியா போகுதா இல்லையா, வாங்கினியா, அவன் எடுத்தானா இவன் எடுத்தான், நீ செய்ய வேண்டியதை நீ சரியா செஞ்சுட்டீங்கன்னா உன்னை ஆசீர்வதிக்கிற ஆண்டவர் உன்னைய ஆசீர்வதிப்பார். அதற்கு ரெஸ்பான்சிபிலிட்டியா இருக்கிறதான பாஸ்டர்ஸ் அவர் என்ன காரியத்துல அவரு கர்த்தருக்கு எதை எதை செய்யணுமோ எதை என்ன.